ஹாய் ஹலோ வணக்கங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம சென்னை வந்தாச்சுங்க. சென்னை வந்தாலுமே முதல்ல உங்களுக்கு நான் class தான் எடுப்பேங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கோங்க. இன்னைக்கு அழகா ஒரு வாட்ச் போட்டுட்டு உங்க விருப்பப்படி நான் class எடுக்க போறேன். ஓகேவா? நேற்றுக்கு வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் லீஃப் பத்தி ஒரு class எடுத்திருப்பேன். அதில் கேட்டிருந்தாங்க லீஃபோட ஸ்ட்ரக்சர் அதை வந்து டென்த் ஸ்டாண்டர்டுக்கு இருக்கிறத சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. டென்த் ஸ்டாண்டர்ட்ல நம்மளுக்கு லீஃப் ஸ்ட்ரக்சர் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம சின்ன வயசுல போட்டிருப்பீங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு இன்டர்னலுக்கு உள்ளாடி அந்த லீஃப் ஸ்ட்ரக்சர் வந்து இப்படிதான் இருக்கும். இது லீஃப் தான் நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா upper epidermis and lower epidermis. எபிடெர்மிஸ்னா ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர், சரியா? மேலையும் கீழேயும் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது லீஃபோட ஸ்ட்ரக்சர்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இது வந்து லீஃப் வந்து பச்சை கலர்ல இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா? அந்த குளோரோஃபில் பிக்மெண்ட்டை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு பேரன்கைமா செல்லு. ஓகேவா? ஸோ அப்போ இந்த பேரன்கைமா செல்லுல எது ஃபில் ஆயிருக்கு? குளோரோஃபில். அப்போ அதை நம்ம என்ன சொல்லுவோம்? குளோரோபிளாஸ்ட். ஓகேவா? ஸோ இதுல எல்லாம் பச்சை கலர்ல இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஏர் சாக், சின்ன சின்ன ஏர் ஸ்பேஸ். ஓகேவா? அது மாதிரி இதுல இன்னொன்னு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா லீஃபோட ஸ்ட்ரக்சர்ல இந்த பக்கம் இருக்கு பாத்தீங்களா, இந்த நீள நீளமா செல் இருக்கு பாத்தீங்களா, இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலிஷேட் பேரன்கைமான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னும் ரவுண்ட் ரவுண்டா போட்டிருக்கு பாத்தீங்களா, இதை வந்து ஸ்பாஞ்ச் பேரன்கைமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பாஞ்சுனா இந்த காத்துல இலைகள் மிதக்கிறதுக்கு என்ன பண்ணும்? சப்போர்ட் பண்ணும். சரியா? அதுதான் மீசோஃபில் செல்ஸ். அடுத்தது சென்டர்ல என்ன இருக்கும்? Vascular bundle. Vascular பண்டல்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, சைலம் ஃப்ளோயம். இங்க நம்ம அதை பத்தி ரொம்ப பிரீஃபா பார்க்க வேண்டாம். அடுத்தது கீழே லோயர் எபிடெர்மிஸ்ல இந்த இடத்துல யார் இருப்பாங்கன்னா ஸ்டொமேட்டா இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸ்டொமேட்டா இன்னும் நான் தனியா வரைஞ்சிருக்கேன் பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான two mark question. Stomata diagram இதுதான். அதுல நியூக்ளியஸ் இருக்கு. இந்த ரெண்டு செல் என்னன்னா கார்ட் செல். ஸ்டொமேட்டா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா போட்டோசிந்தசிஸ் பண்ணும்போது சன்லைட் எல்லாம் உள்ளே எடுத்து ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இது எக்ஸஸ் வாட்டரை வந்து என்ன செய்யணும், வெளியே தள்ளணும். ஓகேவா? எவாபரேஷன் கண்டிஷன்ல. ஓகேவா? அப்போ அந்த கேசஸ் எக்ஸ்சேஞ்ச் எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்றவங்க யாருன்னா இந்த ஸ்டொமேட்டா. ஓகேவா? ஸோ இந்த stomata closed open closed open ஆகும்போது ஒரு ஃபிளெக்சிபிள் கண்டிஷனை கொடுக்கறது தான் இந்த கார்ட் செல். ஓகேவா? உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.